ஸ்ரீகுருப்யோ நம. அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். நம்முடைய தர்மசாஸ்திரங்களே தெரிஞ்சு கொள்ளக்கூடிய வரிசையில புராணங்கள் என்னென்ன, அந்த புராணங்கள்ல உள்ள விஷயங்கள் என்ன அப்படிங்கிற கேள்விக்கு பதில்களாக புராணங்களை பார்த்துன்னு வரோம். இந்த புராணங்கள்ங்கிறது நம்முடைய வாழ்க்கைக்கு மிக மிக தேவை. நாம் படிக்க வேண்டிய படிப்புன்னு மகர்ஷிகள் பதினான்கு படிப்புகளை காண்பிச்சிருக்கார். அங்கா நிவேதாச்சத்வாரஹ மீமாம்சா நியாயவிஸ்தரஹ புராணம் தர்மசாஸ்திரஞ்ச வித்யாஹ்யேதாச்சதுர்தசா அப்படின்னு நான்கு வேதங்கள், வேதங்களுக்கு அங்கங்களாக சொல்லப்பட்ட ஆறு, மீமாம்சாங்கிற வித்யை, நியாயங்கிற வித்யை, புராணங்கள், தர்மசாஸ்திரம், இந்த பதினான்குக்கும் தான் வித்யான்னு பேர். இந்த பதினான்கும் நாம் படிக்கணும், அல்லது இந்த பதினான்கையுமாவது நாம் தெரிஞ்சுக்கணும். இந்த பதினாலு விதமான படிப்பும் நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்கறது அப்படிங்கிறதையாவது தெரிஞ்சுக்கணும். இதை தான் நாம் பிரம்மயஜ்ஞமாகவே சொல்லணும்னு வேதமே நமக்கு காண்பிக்கிறது. நாம் பிரம்மயஜ்ஞம்னா வேதம் மாத்திரம் சொல்றதுதான் பிரம்மயஜ்ஞம்னு நினைச்சுட்டு இருக்கோம். அப்படி இல்லை. யத்பிராஹ்மணானீதிஹாசான் புராணானி கல்பான் காதாநாரா சகும்சீஹி அப்படின்னு வேதம் சொல்றது. பிரம்மயஜ்ஞம் என்ன சொல்லணும்னா நான்கு வேதங்களையும் சொல்லணும், பிராமணத்தையும் சொல்லணும், இதிகாசம், இதிகாசம்னா மகாபாரதம் கொஞ்ச நாழி வாசிக்கணும், புராணங்கள், கல்பானு கல்பசூத்திரம்னு முப்பத்தி ரெண்டு பிரச்சனமாக நமக்கு ரிஷிகள் அனுகிரகம் செய்திருக்க, அதை படிக்கணும். காதாஹா, சாமவேதத்துல காதாஹான்னு சில விசேஷமான கானங்களை நமக்கு காண்பிச்சிருக்க. நாராசகும்சீஹி, ரிக்வேதத்துல நாராசகும்சம்னு நிவிதத்தியாயம்னு ரிக்வேதத்திலே வருது. அது முதற்கொண்டு அவைகளுக்கெல்லாம் நாராசகும்சம் அப்படின்னு பெயர். இவைகள் அனைத்தையுமே நாம் பிரம்மயஜ்ஞமாக சொல்லணும். இது அனைத்தையும் தான் நான் ஆவணி மாசத்திலே செய்து கொள்ளக்கூடியதான ஆவணி அவிட்டம்னு பண்றோமே ஸ்ராவணம், அதிலே இவைகளை தான் நாம் ஆரம்பிச்சுக்கிறோம். அன்றைய தினத்திலே நாம் பூனலை மாத்திண்டு நம் தேகத்தை சுத்தி செய்துண்டு இந்த பதினான்கு வித்தியைகளையும் தான் அன்றைய தினம் நாம் அனைவரும் ஆரம்பிச்சுக்கிறோம். ஆனால் அன்றைக்கு ஆரம்பிக்கிறதோட இருக்கே தவிர அதனுடைய தொடர்ச்சி இல்லை. பிறகு அடுத்த வருஷமும் அதே போல அனைத்தையும் ஆரம்பிச்சுக்கிறோம். அப்படி ஆரம்ப நிலையிலேயே தான் நாம் இருக்கோம். தினமும் கொஞ்சம் கொஞ்சம் படிக்கணும், தெரிஞ்சுக்கணும். அதிலே புராணங்களையும் ஒரு வித்யையாக நமக்கு காண்பிச்சிருக்க. இதை கட்டாயம் தெரிந்து கொள்ளணும். இந்த புராணங்கள் எல்லாம் நமக்கு என்ன சொல்றதுன்னா நிறைய தகவல்களை நமக்கு காண்பிக்கிறது. நாம் செய்யக்கூடிய தர்மங்கள் எந்த அளவுக்கு முக்கியம், அதை செய்வதனால நாம் என்ன விதமான பலன்களை நாம் அடையிறோம், செய்யாததுனால எவ்வளவு விதமான நஷ்டங்களை நாம் அடையிறோம் அப்படிங்கிறத நமக்கு புராணங்கள் தான் விரிவாக சரித்திரம் மூலமாக கதை மூலமாக நமக்கு காண்பிக்கிறது. அந்த அளவுக்கு நமக்கு ஞானம் குறைஞ்சு போனதுனாலே தான் நாம் செய்யக்கூடிய கர்மாக்கள்ல நமக்கு நிறைய சந்தேகங்கள் வருது. இப்படிதான் செய்யணுமா அப்படிங்கிற கேள்வி வருது. இதை செய்யத்தான் வேணுமாங்கிற கேள்விகள் வருது. இந்த புராணங்கள் ஏதோ பகவத் குணங்களை சொல்றது, பகவானுடைய சரித்திரத்தை சொல்றது, பகவன் நாமாவை சொல்றதுங்கிற நிலையோடு நாம் நிறுத்திடுறோம். ஆனால் அதற்காக வந்தது இல்லை புராணங்கள். நாம் செய்ய வேண்டிய தர்மங்களுடைய பெருமையை காண்பிச்சு மந்திரமத்தியே கிரியாமத்தியே விஷ்ணோ ஸ்மரண பூர்வகம் எத்கிஞ்சித் கிரியதே கர்ம தத்கர்ம சபலம் பவேத் அப்படின்னு விஷ்ணு புராணம் சொல்றது. நாம் செய்யக்கூடிய கர்மாக்கள்ல நடுவுல நடுவுல நிறைய நமக்கு நேரம் கிடைக்கும். அதுபோல் நேரம் கிடைக்கிற பொழுது நாம் பகவன் நாமாவை சொல்லணும். மந்திரமத்தியே கிரியாமத்தியே நாம் செய்யக்கூடிய காரியங்கள்ல நடுவுல நடுவுல விஷ்ணோஸ்மரண பூர்வகம் பகவன் நாமாவோடு கூட நாம் செய்தோமானால் எத்கிஞ்சித் கிரியதே கர்மா, அந்த கர்மாவிலே எவ்வளவோ விதமான லோபங்கள் வரலாம், குறைபாடுகள் வரலாம். அது நடுவில் நாம் வேற ஏதோ விவகாரங்களே பேசும்படியாக வரும், கோபப்படும்படியாக வரும், எழுந்து போகும்படியாக வரும். இதெல்லாம் ஒரு தோஷங்கள், குறைபாடுகள். இந்த குறைபாடுகள் தற்கர்ம சபலம் பவேது, அந்த கர்மாவை குறைக்காது. அந்த கர்மாவினுடைய முழு பலனையும் நமக்கு கொடுக்க வைக்கக்கூடியது பகவன் நாமா.
ஆனால் அந்த பகவன் நாமாவை நாம் செய்ய வேண்டிய கர்மாக்களோடு சேர்த்து செய்யணுங்கிறது தான் நம்முடைய புராணங்கள் நமக்கு காண்பிக்கிறது. அப்படி பார்க்கணும் புராணங்கள்ல. மேலும் நமக்கு வேதம் எவ்வளவு கட்டளை இடுறதோ, வேதம் நமக்கு எவ்வளவு தகவல்களை காண்பிக்கிறதோ, இது அனைத்திற்கும் காரணங்களையும் நேரத்தையும் நமக்கு புராணங்கள் தான் காட்டுறது. இந்த புராணங்களை அடிப்படையாக வச்சுன்னு நமக்கு நிறைய வித்தியைகளை ரிஷிகள் காண்பிச்சிருக்கா. அத்தனை வித்தியைகளுக்கும் மூல காரணம் புராணங்கள் அப்படின்னு பார்க்கணும். அந்த புராணங்கள் பதினெட்டு மகாபுராணங்கள், பதினெட்டு உபபுராணங்கள்னு வியாசாச்சாரியால் காண்பிச்சிருக்கார். ராமாயணத்தை ஆதிகாவியம்னு சொல்றோம். ஆதிகாவியம்னு ஏன் பேர் வந்தது அப்படின்னா, முத முதல் முதல்ல ஒவ்வொரு விஷயத்தையும் என்ன முறையில சொல்லணும் அப்படிங்கறத நமக்கு வால்மீகி மகர்ஷி தான் சொல்லி காண்பிச்சிருக்கார். மேலும் ராமனுடைய அவதார காலத்திலேயே எழுதப்பட்டது ராமாயணம். ஆகையினாலே ராமாயணத்துக்கு ஆதிகாவியம்னு பெயர். மகாபாரதத்திற்கு இதிகாசம்னு பெயர். இதிக ஆசம் அப்படின்னா இதிகாசம்னு ஏன் பெயர் வந்ததுன்னா, அந்த மகாபாரதம் சம்பவம் நடந்த பொழுது அங்கே இருந்து பார்த்தவர் நமக்கு சொல்றார், அதற்கு இதிகாசம்னு பேர். நேரடியாக பார்த்தவர் நமக்கு சொல்லக்கூடியது இதிகாசம். புராணம் அப்படின்னா ஆக்கியானைச்ச உபாக்கியானைஹி காதாபிஹி கல்பசுத்திபிஹி புராண சம்ஹிதாம் சக்கரே புராணார்த்த விசாரதா அப்படின்னு விஷ்ணு புராணம் காண்பிக்கிறது. புரா அனத்தி இது புராணம். அதாவது பண்டைய காலத்திலே செவி வழி செவியாக வந்த செய்திகள் அனைத்தையும் கோர்த்து நமக்கு கொடுத்தது புராணம்னு பெயர். புராபிநவம் புராணம். புராணம்னா ஏதோ அந்த நாள்ல நடந்தது அப்படிங்கிற வரலாறு சரித்திரம் மாதிரி இல்லை, இன்றைய காலத்திலும் பொருந்தும் அப்படிங்கறதுனாலே அதற்கு புராணம்னு பெயர் அப்படின்னு வியாசாச்சாரியால் நமக்கு காண்பிச்சிருக்கார் புராணத்தினுடைய பெருமைகளை. அந்த பதினெட்டு மகாபுராணங்கள் என்னென்ன, உபபுராணங்கள் பதினெட்டு என்னென்னங்கிறத அடுத்த உபன்யாசத்திலே பார்ப்போம்.